ஒரு பெட்டி மட்டும் லீக்கு கொஞ்சம் இருந்தது, உள்ளே இருந்த ஆயிலேருந்து கொஞ்சம் தான் லீக் இருந்தது. சரின்னு அதை வந்து ஒரு சாக்குக்குள்ளே வச்சு அந்த பெட்டியை வந்து சாக்குக்குள்ளே வச்சு கட்டி அந்த பார்சல் ஆட்டோவில் ஏற்றுனாங்க. அதனால் முதல்ல 9 பெட்டின்னு இருந்தது, சாக்கு பார்சல் 3ன்னு இருந்தது. இப்போ இந்த பெட்டியை வந்து சாக்குக்குள்ளே வச்சதுனால சாக்கு பார்சல் 4ம் பெட்டி 9ன்னு இருந்தது. ஒரு பெட்டி சாக்குக்குள்ளே போய்ட்டுங்கிறதுனால 8 பெட்டி அட்டைப்பெட்டி, 8 அட்டைப்பெட்டி 4 சாக்கு பார்சல்னு இப்போ பேக் பண்ணி ஆட்டோவில் ஏற்றி குமரேசன் லாரி ஷெட்டுக்கு அனுப்பியாச்சு. அவங்க குமரேசன் லாரி ஷெட்டில் இப்போ பொருட்கள் நிறைய வரல. பொருட்கள் வந்து சேர்ந்தவுடனே நாங்கள் சனிக்கிழமை தான் எடுப்போம் லாரி. அப்படி எடுத்து போகும்போது பத்திரமா கொண்டு போய் அங்கே மதுரையில் டெலிவரி பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. நான் பெய்டு அப்படி போடலை, பணம் முன்கூட்டி கட்டிவிட்டு அவங்க கொண்டு போய் அவங்க மதுரை ஷெட்டில் வச்சுட்டு மேபி அவங்க வந்து எடுக்கட்டுங்கிறத கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்களோன்னு நினச்சேன். அது ஒரு சரவணா சார்ட்டையும் கேட்டேன், 2 பே போடலாமான்னு. 2 பே போட்டாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த பார்சல் 4 சாக்கையும் 8 அட்டைப்பட்டியும் கொண்டு போய் கொடுத்தா பணம் கிடைக்குங்கிறது ஒன்று, அப்புறம் பத்திரமா இதை கொண்டு போய் கொடுக்கணுங்கிறது ஒன்று, அந்த 2 அக்கறையும் இருக்கணுங்கிறதுனால நான் 2 பே அப்படிங்கிறது போட்டிருக்கேன். சித்தா சார் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா அது புரிஞ்சுக்கிங்க, வேறு ஒன்றும் காரணம் இல்லை. நல்லா அவங்க சரவணா சார் ஆளுங்கெல்லாம் வந்து ரொம்ப நீட்டாக எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டாங்க. நான் முன்னாடி என் லேபர் வச்சு பேக் பண்ணியிருந்தால் கூட அந்தளவுக்கு இல்லை. அந்த ரிப்பன்லாம் அடித்து டேக் போட்டு அதை பண்ணிட்டாங்க. நல்லா டைட்டாகவே எல்லாத்தையும் நீட்டாக பேக் பண்ணிட்டாங்க. எனக்கு முதல்ல அங்கேருந்து வந்த லாரி அந்த லோடுமேன் கூடலாம் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்ததுனால இப்போ அந்த லாரியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க சரவணா சாரும் பேசுனாங்க. அதனால் செந்தில் ஆறுமுகம் வேண்டான்னு தான் குமரேசன் லாரி. லோடுமேன் கூட அந்த வயசானவர் இறந்துட்டார், அவர்கிட்ட வேலை பார்த்த பட்டுங்கிறவன் தான் கொஞ்சம் இஷ்யூ இருந்தது. அவனுமே வர வேணாம், வீட்டு வரைக்கும் வந்து வாங்க ஏற்றுறதுக்குன்னு ஒன்று வேண்டான்ட்டு அவர் ஆட்டோ டிரைவர் வந்தவர் அவரே ஏற்றி அவர் கூட சரவணா சார் லேபர் சிவான்னு ஒருத்தர் அவரும் கூட போய் அங்கே அம்பை ஆஃபீஸில் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டாங்கன்னு அதையும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப பெரிய ஹெல்ப்பு சரவணா சார் பண்ணது. ஏன்னா நான் இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே வீட்டுக்குள்ளே அந்த ஸ்டாக் மார்க்கெட் மட்டுமே பார்த்துட்ருக்கனால வெளியில் ஒன்லி என்னுடைய கார்பெண்டர் மேசன் அந்த பழக்க வழக்கம் மட்டும்தான் இருக்குது.